வணக்கம். இந்த பதிவில் நம்ம பொருத்தமில்லாத சொற்களை தேர்ந்தெடுத்தல் பார்க்க போகிறோம். குட்டி, கன்று, குஞ்சு, குழந்தை. இதில் குழந்தை என்பது உயர்திணையான இளமை பெயரை குறிக்கக்கூடியது. மற்றவை அக்ரிணைக்கான இளமை பெயர்களை குறிக்கக்கூடியது. தமிழ், மலையாளம், தெலுங்கு, இந்தி. தமிழ், மலையாளம், தெலுங்கு இவை தென்னிந்திய மொழிகள், திராவிட மொழிகள். இந்தி திராவிட மொழிகள் கிடையாது, அதுதான் பொருத்தமற்றது. பாரதியார், பாரதிதாசன், சுரதா இவர்கள் அனைவருமே தமிழகத்தைச் சேர்ந்த புலவர்கள். தாகூர் வங்கத்தைச் சேர்ந்த புலவர். அப்ப தாகூர் தான் பொருத்தமற்றவர். அறம், மாங்கனி, பொருள், இன்பம். அறம், பொருள், இன்பம் அப்படின்னு சொல்லி உறுதி பொருட்கள் இருக்கு. மாங்கனி இதுல பொருத்தமற்றது. திங்கள், மார்கழி, வியாழன், சனி. மார்கழி என்பது மாதத்தை குறிக்கக்கூடியது. மற்றவை நாட்களுடைய பெயர்கள். பிரம்மன், சிவன், திருமால், முருகன். பிரம்மன், சிவன், திருமால் இவர்கள் மும்மூர்த்திகள் வருவாங்க. முருகன் மும்மூர்த்திகள்ல பொருத்தமற்றவர். மாம்பழம், பலாப்பழம், மாதுளைப்பழம், வாழைப்பழம் முக்கனின்னு சொல்லுவாங்க. மா, பலா, வாழை. இதுல மாதுளம்பழம் பொருத்தமற்றது. கங்கை, காவிரி, யமுனை, மருதம். இதுல மருதம் அப்படிங்கிறது திணை வகை நிலத்தை குறிக்கக்கூடியது. மற்ற மூன்றுமே நதிகளை குறிக்கக்கூடியது. நிலம், கல், தாமரை, மனிதன். மனிதன் மட்டும் உயர்திணை, மற்றவை எல்லாமே அக்ரிணை. மலை, காடு, வயல், கயல். மலை, காடு, வயல் இவை எதற்குமே உயிர் கிடையாது. கயல் என்றால் மீன், இதுக்கு மட்டும் உயிர் இருக்கு. அப்ப ஈ தான் பொருத்தமற்றது. வடகிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு, தெற்கு. வடகிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு இவை எல்லாமே இரண்டு திசைகளுடைய சேரக்கூடிய பகுதியை குறிக்கக்கூடியது. தெற்கு மட்டும் ஒற்றை திசையை குறிக்கக்கூடியதாக இருக்கு. அப்ப அதுதான் பொருத்தமற்றது. நடந்த, ஒடிந்து, எழுந்த, விழுந்த. இதை பார்த்தா நடந்த அப்படிங்கிறது நடந்து போதல் அப்படின்ற ஒரு செயல். எழுந்த அப்படின்னா எந்திரித்தல் என்று ஒரு செயல். விழுந்த அப்படின்னா கீழே விழுதல் அப்படின்ற ஒரு செயல். ஒடிந்து அப்படிங்கிறது இதுல பொருத்தமற்றது. ஏன்னா முறிந்து போதல் அப்படின்ற அதை குறிக்கக்கூடியதா இருக்கு. புகார் காண்டம், பாலகாண்டம், ஆரண்ய காண்டம், யுத்த காண்டம். புகார் காண்டம் சிலப்பதிகாரத்தில் வரக்கூடியது. மற்ற மூன்று காண்டங்களும் கம்பராமாயணத்துல வரக்கூடியது. பரி, சரி, கரி, நரி. இதுல பரினா குதிரை, கரினா யானை, நரினா நரி. ஆனா சரி அப்படிங்கிறது இதுல பொருத்தமற்றது. வஞ்சி, கரந்தை, வெட்சி, குறிஞ்சி. இந்த வெச்சி, கரந்தை, வஞ்சி இவை மூன்றும் புறத்திணைகள்ல வரக்கூடியது. குறிஞ்சி புறத்திணைகள்ல வராது, அன்பின் ஐந்திணையில வரக்கூடியது. பழமொழி, கலிங்கத்து பரணி, இன்னா 40, இனியவை 40. இதுல பாத்தீங்கன்னா இந்த பழமொழி, இன்னா 40, இனியவை 40 இவை எல்லாமே அற இலக்கியங்கள்ல வரக்கூடியது. ஆனா கலிங்கத்து பரணி அற இலக்கியங்கள்ல வராது. நன்றி.